Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
ஒரு ஸ்டூடெண்டா ஜெயிலுக்கு போனப்ப, சிறைனா என்னன்னே தெரியாதப்ப என்னை பக்கத்துல படுக்க வச்சு தைரியம் சொன்னவர். இப்ப வீட்டுக்கு வந்திருந்தப்ப ரொம்ப லேட்டா சாப்பிட்றாருன்னு எங்க வீட்டுல சொன்னப்ப, ஜெயிலே அப்படிதான் பத்து மணிக்கு எடுத்து வச்சிருப்பேன், எந்திரிச்சு லேட்டா தான் சாப்பிடுவார் தம்பின்னு சொன்னார். நூறு பேர் இருந்தோம். புதுக்கோட்டையில காடு வெட்டினார் பெரிய அண்ணன் துரைமாணிக்கம். எல்லாம் ஒருத்தரை போய் எட்டு பேர் இருந்தோம், இப்போ ஏழாயிட்டோம். நேற்றைக்கு முன்தினம் பேசி என்னை நேற்று பார்க்க வரேன்னாரு. மதுரைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னேன், வரேன்னு சொன்னாரு. காலையில ஆறு மணிக்கு என்ன அந்த செய்தி இறங்கி தூக்கம் இல்லை. உடனே தலைவரை கூப்பிட்டு சொன்னேன், கடைசியா வரலான்னு பார்த்துட்டு அங்க எங்க மாட்டிக்கிட்டு வந்து பார்த்தா அப்படி கிடக்காரு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, எனக்கு பேசவும் வரல. கடந்த ஆண்டு முப்பெரும் விழான் போது தலைவர்கிட்ட ரெண்டு பேர் தான் இந்த பக்கம் உயிரோட இருக்காங்க, துரமாணிக்கமும் ராமநாதனும். அவர் முடியல, இல்லை ராமநாதனுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு அண்ணா விருது தான் அவருக்கு சரியா இருக்கும்னு சொல்லி கொடுத்தாரு. அண்ணனுக்கு அது பெரிய மரியாதை, அது அளவு கடந்த மகிழ்ச்சி. நான் எழுதின எதிர்பாராத திருப்பத்தில் அவரை பத்தி நிறைய எழுதியிருக்கேன். வர்றவங்க போறவங்கள்ட்டெல்லாம் காட்டி காட்டி பூரிச்சு போனாரு. திடீர் திடீர்னு வீட்டுல வந்து மீனையும் நண்டையும் கொடுத்துட்டு போனார். என் பேச்சை கேட்டு ரசிக்கிறாரு. ஜெயிலில் அவர் தலைமையில பட்டிமன்றத்துல நாங்கெல்லாம் பேசியிருக்கோம். சரவணன் சொன்ன மாதிரி அங்க எல்லாத்துக்கும் எல்லாமா இருந்தவர். வர்ற வழியெல்லாம் அந்த நினப்பு, ஒரே ஒரு ஆசை நிறைவேறல, அவரை கூட்டிக்கிட்டு அந்த ஜெயிலில் போய் நாங்க இருந்த இடத்தெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன சொல்றதுன்னு தெரியல. என் மேல அன்பு வச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தரா போயிட்டு இருக்காங்க. கட்சி தான், கட்சியில இருக்காங்க தான் அண்ணன் தம்பி. அரை நூற்றாண்டா பாசம் கொட்டிட்டு தனியா தவிக்கிற மாதிரி இருக்கு. கூட பிறந்தவன் இல்லாதவன் தான்.
மாண்புமிகு கழக முதன்மை செயலாளர்.
அண்ணன் மிசாநாதன் அவர்கள் மறைவை வருகின்ற இரங்கல் கூட்டத்தில் வருகை தந்து துணை பொதுச் செயலாளர் சிவா அவர்களே.